இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஒவ்வொரு நாளும் இந்நிகழ்வின் வழியாக நமது நல் வாழ்விற்கு தேவையான பல நல்ல சிந்தனைகளை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் அவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். இறைவனுக்கு ஏற்புடையவர்களாக வாழ வேண்டுமென்றால் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் தியாக உணர்வோடு செய்ய வேண்டும். சிறிதளவாவது ஒருத்தல் செயலில் ஈடுபட வேண்டும். எந்த ஒரு செயலையும் செய்யும் போது தவறுகள் நிகழ்வது இயல்பு. அந்த தவறுகளை பெரும்பாலும் நாம் ஏற்றுக்கொள்வதை விடுத்து மற்றவர்களையோ சூழ்நிலையையோ காரணம் காட்டி வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்றால் நாம் செய்வது தவறு என்று எப்போது உணரப்போகிறோம்? ஐயோ, தவறு செய்து விட்டோமே என்று கலங்கி குற்ற உணர்ச்சியில் தவிப்பதும், நான் தவறே செய்யவில்லை என்று நம்மை நியாயப்படுத்துவதும் தான் நாம் வாழ்க்கையில் செய்கின்ற பெரிய தவறாக இருக்க முடியும். பல நேரங்களில் நம்மை அறியாமல் தவறு செய்து விடுகிறோம் என்கிற பட்சத்தில் அதற்கு பொறுப்பேற்றுக் கொள்வதற்கு நாம் ஏன் தயங்குகிறோம்? அப்படியே ஏற்றுக்கொண்டால் நமக்கு கெட்ட பெயர் வந்துவிடும் என்ற பயமோ என்னவோ தெரியவில்லை. அப்படிப்பட்ட நல்ல பெயரை வாங்கி நாம் என்ன செய்ய போகிறோம்? முதலில் நல்ல பெயருக்காக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டொழிப்போம். அப்பொழுது நல்ல பெயர் நம்மை தேடி வரும் என்பதையும் புரிந்து கொள்வோம். அனுபவங்களின் தொகுப்பே மனித வாழ்க்கை. வாழ்க்கை நமக்கு ஏராளமான பாடங்களை கற்றுத்தருகிறது. கடந்த கால தவறுகளை தாண்டி வாழ முயற்சி எடுப்பதே சிறந்த வழி. தவறுகளை ஒப்புக்கொள்வதே ஏற்றமிகு வழி. ஆசிரியர் மாணவர்களிடம் தவறு செய்யும் போது ஒரு சாக்குப்பையில் ஒரு சிறு கல்லை போட்டு அதனை தோளில் சுமக்க வேண்டும். மீண்டும் தவறு செய்தால் இன்னொரு கல்லை போட வேண்டும். எப்பொழுதும் அதனை தூக்கிக் கொண்டே செல்ல வேண்டும் என்றார். இறுதியில் ஒரு மாதம் கழித்து சுமை எப்படி இருக்கிறது என்று கேட்டார். சிலர் மிகவும் கனமாக கடினமாக இருக்கிறது என்றார்கள். எனவே தவறுகளை தூக்கிக் கொண்டே அலைவதை விட்டுவிட்டு தவறுகளை தூக்கி எறிய கற்றுக்கொள்வோம். தவறுகள் மனிதனை எடை போடும் தராசு போன்றவை. தவறுகளிலிருந்து திருந்த வழிகள் ஏராளம் உள்ளன. அவற்றை தாராளமாக செயல்படுத்துவோம். வாழ்வை நல்ல முறையில் வாழ நம்மை பக்குவப்படுத்துவோம். ஒரு கிராமத்தில் அருண் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் புத்திசாலி. ஆனால் அவன் ஒரு தவறு செய்தால் உடனே மனமுடைந்து போய்விடுவான்.
நான் தவறானவன் என்று சொல்லிக்கொண்டே இருப்பான். ஒரு நாள் அவனுடைய பள்ளி ஆசிரியர் கணித பாடத்தில் ஒரு கடினமான கணக்கை தீர்க்கச் சொன்னார். அருண் முயற்சி செய்தான். ஆனால் விடை தவறாக வந்தது. நண்பர்கள் சிரித்தார்கள். அவன் அழுதவாறே வீட்டிற்கு வந்தான். அவனுடைய தந்தை ஒரு குயவர். மண் கொண்டு அழகான பானைகளைச் செய்து உலர வைப்பார். அருண் வருத்தத்துடன் அமர்ந்திருப்பதைக் கண்ட தந்தை, ஏன் இப்படி இருக்கிறாய் என்று கேட்டார். உடனே அருண், நான் எதையும் சரியாகச் செய்ய முடியவில்லை, எல்லாம் என் தவறுதான் என்று சொன்னான். அதை கேட்ட தந்தை சிரித்தார். அவர் தனது கையில் இருந்த பானையை காட்டினார். அது சற்று வளைந்திருந்தது. பார், இதையும் நான் தான் செய்தேன். இது தவறான வடிவம். இதை நான் வீசிவிடலாமா என்று கேட்டார். அருண் தலையசைத்தான். இந்த தவறான பானையில்தான் நான் நாளை நல்ல பானையை எப்படி செய்யலாம் என்று கற்றுக்கொள்கிறேன். ஒவ்வொரு தவறும் ஒரு ஆசிரியர், அது நம்மை வளர்க்கிறது என்றார். அந்த நாள் முதல் அருண் ஒரு தவறு செய்தாலும் அதை வெட்கப்படாமல் கற்றுக்கொள்ளும் வாய்ப்பாக எடுத்துக்கொண்டான். சில மாதங்களுக்குள் அவன் வகுப்பில் சிறந்த மாணவனாக மாறினான். நாமும் நமது தவறுகளை நினைத்து வருத்தப்படுகிறவர்களாய் மட்டுமில்லாது அதிலிருந்து நிறைய பாடங்களை கற்றுக்கொள்ள நம்மை பயிற்றுவிப்போம். அதுவே நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் தவறுகளை நினைத்து மனம் வருந்தினோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் அலைபேசிக்கு அடிமையாயிருந்து உங்கள் நேரத்தை விரயமாக்கினீர்களா?
நேரத்தை வீணாக்கும் போது கடிகாரத்தை பார். ஓடுவது முள்ளல்ல, உன் வாழ்க்கை.
இன்று நீங்கள் உங்கள் கணவருக்கு கீழ்ப்படிந்து நடந்தீர்களா?
திருமணமான பெண்களே, ஆண்டவருக்கு பணிந்திருப்பது போல் உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள்.
இன்று நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமையை பொறுப்புடன் செய்தீர்களா?
கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி.
இன்று நீங்கள் மூட நம்பிக்கையை பின்பற்றி நடந்தீர்களா?
கடவுள் ஒருவரே. கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளரும் ஒருவரே. அவரே இயேசு கிறிஸ்து என்னும் மனிதர்.
இன்று நீங்கள் கடவுளின் குரலுக்கு செவிமடுத்தீர்களா?
மனிதர் அப்பத்தால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னை காத்தருள்வீர்.
உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன்.
பூவுலகில் உள்ள தூயோர் எவ்வளவோ உயர்ந்தோர், அவர்களோடு இருப்பதே எனக்கு பேரின்பம். வேற்று தெய்வங்களை தொழுவோர் தங்கள் துன்பங்களை பெருக்கிக் கொள்வர். அவற்றுக்குச் செலுத்தப்படும் இரத்தப் பலிகளில் நான் கலந்து கொள்ளேன். அவற்றின் பெயரை கூட நாவினால் உச்சரியே.
ஆண்டவர் தாமே என் உரிமைச் சொத்து, அவரே என் கிண்ணம். எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. இனிமையான நிலங்கள் எனக்கு பாகமாக கிடைத்தன. உண்மையாகவே என் உரிமைச் சொத்து வளமானதே.
எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகிறேன். இரவில் கூட என் மனச்சான்று என்னை எச்சரிக்கின்றது. ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன்.
என் இதயம் மகிழ்கிறது, என் உள்ளம் அக்களிக்கிறது. என் உடலும் உம் பாதுகாப்பில் இளைப்பாறும்.
ஏனெனில் என்னை பாதாளத்தில் விட்டுவிட மாட்டீர். உம் அன்பன் நான் படுகுழியை காண விடமாட்டீர். வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர். உமது திருமுன் எனக்கு நிறை மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடலும் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து முடிய. பதிலுரைப்பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி பத்தொன்பது, இறை வார்த்தைகள் அறுபத்தி ஆறு, அறுபத்தி எட்டு, எழுபத்தி ஆறு முதல் எழுபத்தி ஏழு மற்றும் தொன்னூற்றி மூன்று முதல் தொன்னூற்றி நான்கு முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் ஐம்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி ஒன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி கூறியது: மேற்கிலிருந்து மேகம் எழும்புவதை நீங்கள் பார்த்ததும் மழை வரும் என்கிறீர்கள். அது அப்படியே நடக்கிறது.
தெற்கிலிருந்து காற்று அடிக்கும் பொழுது மிகுந்த வெப்பம் உண்டாகும் என்கிறீர்கள். அதுவும் நடக்கிறது. வெளிவேடக்காரரே, நிலத்தின் தோற்றத்தையும் வானின் தோற்றத்தையும் ஆய்ந்து பார்க்க அறிந்திருக்கும்போது இக்காலத்தை நீங்கள் ஆய்ந்து பாராமல் இருப்பது எப்படி? நேர்மையானது எதுவென நீங்கள் தீர்மானிக்காமல் இருப்பதேன்? நீங்கள் உங்கள் எதிரியோடு ஆட்சியாளரிடம் போகும்போது வழியிலேயே உங்கள் வழக்கை தீர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இல்லையேல் அவர் உங்களை நடுவரிடம் இழுத்து கொண்டு போக, நடுவர் உங்களை நீதிமன்ற அலுவலரிடம் ஒப்புவிப்பார். நீதிமன்ற அலுவலர் உங்களை சிறையிலடைப்பார். கடைசி காசு வரை நீங்கள் திருப்பிச் செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் நம்மை சுய ஆய்வு செய்து நம்மை சரி செய்து கொண்டு வாழவும் ஆண்டவரின் வார்த்தைகளை வாழ்வாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உமது அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் மொழி. இதுவேவும் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து செபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
அக்டோபர் இருபத்து நான்கு. புனித antony மரிய கிளாரட். ஸ்பெயின் நாட்டிலுள்ள கட்டலோனியா பகுதியில் வாழ்ந்த ஜுவான் கிளாரட், ஜோசெஃபா கிளாரட் பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து எண்ணூற்று ஏழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்து மூன்றாம் நாள் பிறந்தார் antony மரிய கிளாரட். தன் தந்தையுடன் இணைந்து நெசவுத் தொழிலில் ஈடுபட்ட இவர் குருவாக விருப்பம் கொண்டு கிபி ஆயிரத்து எண்ணூற்று இருபத்து ஒன்பதாம் ஆண்டு குருமடத்தில் சேர்ந்தார். கிபி ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்து ஐந்தாம் ஆண்டு ஜூன் பதிமூன்றாம் நாள் குருத்துவ அருட்பொழிவு பெற்ற அருட்தந்தை antony மரிய கிளாரட் விலாட்ரே, ஜிரோனோ, கட்டலோனியா போன்ற பகுதிகளில் மறைப்பணிகளைச் செய்து எளிய மக்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டார். கிபி ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை பதினாறாம் நாள் கிளரீசியன் சபையினைத் தொடங்கி ஆண்டவரின் பணிகளைச் செய்த அருட்தந்தை antony மரிய கிளாரட் கிபி ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பதாம் ஆண்டு சந்தியாகோ மறைமாவட்டத்தின் பேராயராக திருநிலைப்படுத்தப்பட்டார். ஏழை மக்களின் பயன்பாட்டிற்காக எண்ணற்ற மருத்துவமனைகளையும் கல்விச் சாலைகளையும் கட்டி எழுப்பிய பேராயர் மேதகு antony மரிய கிளாரட் தன் மறை மாவட்டம் முழுவதும் பயணித்து மக்களின் நலனில் அக்கறையோடு செயல்பட்டார். ஸ்பெயின் நாட்டின் அரசி இசபெல்லாவின் வேண்டுகோளின்படி கிபி ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஏழாம் ஆண்டு அரசியின் ஆலோசகராக பணிகளைச் செய்த இவர் கல்வியின் அவசியத்தினை அனைவரிடமும் எடுத்துரைத்தார். கிபி ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற முதலாம் வத்திக்கான் சங்க கூட்டத்தில் பங்கு கொண்டு திருச்சபையின் வளர்ச்சிக்காக தன் கருத்துக்களை பதிவு செய்த பேராயர் மேதகு antony மரிய கிளாரட் கிபி ஆயிரத்து எண்ணூற்று எழுபதாம் ஆண்டு அக்டோபர் இருபத்து நான்காம் நாள் விண்ணகமடைந்தார். சமுதாயத்தில் ஓரங்கட்டப்பட்ட எளிய மக்களுக்கு ஆண்டவரை அறிவித்து அவர்களின் முன்னேற்றத்திற்காக உழைத்த பேராயர் மேதகு antony மரிய கிளாரட்டினை திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதர் கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு மே மாதம் ஏழாம் நாள் புனிதராக உயர்த்தி துணி வியாபாரிகளின் பாதுகாவலராக அறிவித்தார்.
புனித அந்தோனி மரிய கிளாரட் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நெசவுத் தொழிலாளர்களுக்காகவும் அவர்களின் தொழிலினை இறைவன் ஆசீர்வதிக்கும்படியாகவும் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் மற்றவர்களின் குறைகளை பெரிதுபடுத்தாது அவற்றை மன்னித்து வாழ்வோம்.
என் அன்புக்குரிய சகோதரனே சகோதரியே, கடவுளுடைய அற்புதமான காரியங்களை எண்ணி பார்ப்போம். அவருடைய வல்ல செயல்களுக்காய் அவரை போற்றி புகழ்வோம். இன்றைய தினத்தில் நாம் எவ்வளவு அற்புதமாக வாழ்ந்திருக்கிறோம், இந்த நாள் முழுக்க நாம் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறோம், அத்தனையும் கடவுளினுடைய பராமரிப்பு. அவரை நாம் போற்றி புகழ்வோம். சிறப்பாக இந்த தினத்தில் நமது மனமாற்றத்திற்கு ஆட்சிவிப்போம். எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, இதோ அந்த நாளிலே எங்களது மனமாற்றத்திற்கு ஆட்சிவிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, மோட்சத்திலே மனமாற தேவையில்லாத தொண்ணூற்றி ஒன்பது நீதிமான்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட ஒரே ஒரு சகோதரன், ஒரே ஒரு சகோதரியுடைய மனமாற்றம் நமது வானக தந்தைக்கு அற்புதமான மகிழ்ச்சியை, அங்கு இருக்கின்ற வா மோட்சத்தில் இருக்கின்ற அத்தனை வானதூதர்களுக்கும் நிறைவான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று நீர் சொல்லியிருக்கிறீர். ஆம் இயேசுவே, இது அந்த நாளிலே நாங்கள் மனம் மாற வேண்டும். எங்களது பாவ வாழ்க்கையிலிருந்து, எங்களது சுயநல வாழ்க்கையிலிருந்து, எங்களது பிறர் மீது அக்கறை இல்லாத வாழ்க்கையிலிருந்து நாங்கள் மனம் மாற வேண்டும் என்று எங்களுக்கு ஆசி தாரும் ஆண்டவரே. இதோ எங்களது வாழ்க்கையில் நாங்கள் மனம் மாறி உம்மையும் உமது அன்பையும் பிறர் மீது கொண்டிருக்கின்ற நாங்கள் அன்பையும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்தி ஆண்டவரே, உமது பிள்ளைகளாக, உமது சகோதரனாக, உமது சகோதரியாக வாழக்கூடிய ஆற்றலை, வல்லமை எங்களுக்கு தாரும் ஐயா. எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, எங்களது மனமாற்றத்திற்காக உமது அன்பு மகளிடத்திலே எங்களுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வானகம் வாழும் அரசியே வாழ்க, வானவர் அனைவரின் தலைவியே வாழ்க, மாட்சி மிகுந்த கன்னியே மகிழ்க மகிழ்க. ஆட்சி தகைமையின் தாயே மகிழ்க மகிழ்க. எழில் மிகு நாயகி இயேசுவை வேண்டி பொழிந்திடும் அருளை விடை பெறும் எம்மே. ஆமென், ஆமென், ஆமென்.